رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
மாஷா அல்லாஹ். எங்கள் அர்கானுல் ஈமான் வகுப்பு மாணவிகள் அனைவரும் மிக அருமையாக உரையாற்றினார்கள். அவர்கள் அனைவருக்கும் பாரக்கல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்வானாக. அடுத்ததாக சிறப்பு அழைப்பாளர்கள் ஒருவர், நாங்கள் அதே மாதிரி எங்கள் வாலண்டியர்ஸ் நான் ஒரு 5 பேர் சேர்ந்து அவங்களுக்கு இன்வைட் பண்ண போயிருந்தோம். அப்போ இன்வைட் பண்ண போகும்போது அவங்க எங்களை வந்து பார்த்துட்டு, எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு சீஃப் கெஸ்ட்டு, எங்களை பார்த்துட்டு அப்படியே எல்லாரும் வந்திருக்கீங்களா, இப்போ நம்ம எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம் அப்படின்னு கேட்டாங்க. அலிம் சார் சாப்பிட போவோம், ஆனால் இன்றைக்கி இல்லை, ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்படியா, அப்படி என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி அர்கானுல் ஈமான் ப்ரோக்ராம் ஆண்டு விழா நடக்குது, அதுக்கு நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்க பரவாயில்லையே, இந்த மாதிரி ஒற்றுமையாக வந்திருக்கீங்க, ஒற்றுமையாக நின்று நடத்துங்க, இறுதி வரை நடத்துங்க, இல்லை எந்த வித கூட்டல் குழப்பம் இல்லாமல் நீங்கள் நடத்துங்க, உங்களுக்காக என்னோட எல்லா சப்போர்ட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வழி அனுப்பி வச்சாங்க. அவர் யாருன்னா மௌலவி பஷீர் ஃபிர்தோசி அவர்கள். அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறைகளை முறையாக சரியாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தபா தாபின்கள் மீதும், மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துரைத்த மார்க்க அறிஞர்கள் மீதும், உங்களையும் என்னை விட்டு பிரிந்து மண்ணறையில் வாழக்கூடிய நம்முடைய உறவினர்கள் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் எப்பொழுதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை முழுமையாக பயந்து வாழ வேண்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் கூறியவனாக, இந்த அர்கானுல் ஈமான் என்கின்ற ஒரு தர்பியா வகுப்பு மற்றும் மதரசாவினுடைய 4வது ஆண்டு விழாவினுடைய இந்த விழாவிற்கு அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளால் இந்த விழா சிறந்த முறையில் ஆரம்பத்திலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிறப்பு அழைப்பாளர்களாக நாங்கள் இன்றைக்கி இங்கே வரல, சிறப்பு அழைப்பாளர்களாக தாய்மார்களும் சகோதரிகளும் இதோ இந்த குழந்தைகளும் தான் இன்றைக்கி சிறப்பு அழைப்பாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவங்க பேசிய தலைப்புகள், அவர்கள் சொன்ன வசனங்கள், அவர்கள் பேசிய வார்த்தைகள் எல்லாமே ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்வில் பின்பற்றி வாழக்கூடிய மிக மகத்தான ஒரு செய்தி. இங்கே நடத்தப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஏதோ எங்கள் ஏரியாவில் நாங்களும் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும், இதை நாங்கள் மக்களுக்கு பெருசாக நாங்கள் எடுத்து காட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும், எங்களுக்கும் இந்த மாதிரியான விழாக்கள் நடத்துவதற்கு எங்களுக்கு தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் சொல்வதற்கல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டக்கூடிய குந்தும் ஹைர உம்மா, சமுதாயத்திலேயே சிறந்த சமுதாயமாக நாம் இருக்கிறோம். ஏன்? யஅமருன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பாதையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவூட்டுவதற்காக வேண்டித்தான் நாம் என்ன செய்கிறோம், இந்த மாதிரியான அர்கானுல் ஈமான், மதரசத்துல் முஸ்லிமீன், இதே போன்ற தாய்மார்களுடைய பயான்கள், சகோதரிகளுடைய பயான்கள், ஏதோ வந்திருக்கக்கூடிய எங்களுடைய இந்த உபதேசங்களும் ஒட்டுமொத்த எல்லா விஷயங்களும் ஒரே ஒரு கருத்து என்ன? நன்மை ஏவி தீமை தடுத்தல். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பலவிதமான சிந்தனைகளையும் பலவிதமான உபதேசங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு என்ன செய்கிறான், ஏவுகிறான். அந்த சொல்லக்கூடிய வார்த்தைகளும் செய்யக்கூடிய அந்த இபாதத்துகளில் அல்லாஹ் ஒரு முக்கியமான விஷயத்தை அல்லாஹ் நமக்கு மறைமுகமாக சொல்லி காட்டுவான். என்ன? அதாவது தனி மனிதனாக தொழக்கூடியவர்கள், தனி மனிதனாக நோன்பு வைக்கக்கூடியவர்கள், தனி மனிதனாக இருக்கக்கூடிய இபாதத்துகள், இது எல்லாமே தனி மனிதனாக நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் போகிறத விட நீங்கள் என்ன நன்மை செய்கிறீங்களோ, என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ, எதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்படுகிறீர்களோ அதை பிற மக்களுக்கு ஏவக்கூடிய மக்களாகவும் அந்த நன்மைகளை பங்காளர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார்.
நாம நாளைக்கு மறுமையில அல்லாஹ்விடத்தில் நிற்கும் பொழுது அல்லாஹ் நம்முடைய அமல்களை, நாம செஞ்ச அந்த நன்மைகளை மீசான் தராசுல அளவெடுத்து பார்க்கும் பொழுது நன்மைகளுடைய அளவுகள் கூடுதலாக இருக்கும் பட்சத்துல அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான், நம்முடைய பட்டோலையை வலது கையில் அல்லாஹ் கொடுக்கிறான். தீமை அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், நம்முடைய பட்டோலைகளை இடது கையில் கொடுக்கிறான். அப்போ ஒரு மனிதனுடைய ஒரு சிறந்த ஒரு வாழ்வுக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது இந்த நன்மைதான் அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்லி காண்பித்து, நாம எந்த அளவுக்கு நன்மைகள் அதிகமாக செய்கிறோமோ, எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் அதிகமாக கேட்கிறோமோ, எந்த அளவுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று ஆர்வப்படுகிறோமோ, அதே மாதிரியான விஷயங்களில் நாம பங்காளர்களாக மாற வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நன்மையில் நாம பங்கெடுக்க வேண்டும். இன்னைக்கு ஒரு மனுஷன் ஒரு வியாபாரத்தை ஒரு முறையில் செய்யறான்னு சொன்னா, அதை நல்ல முறையில் செஞ்சிட்டான்னு சொன்னா, அது வேற ஒரு இடத்துல ஒரு பிரான்ச் மாதிரி என்ன செய்வாங்க, ஆக்குவாங்க. இவன் இங்கிருந்து லாபம் வரும், அங்கிருந்து லாபம் வரும். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பிரான்ச்சஸ் வச்சான்னு வைங்களேன், அந்த பிரான்ச்சிலிருந்து எல்லா இடத்துலேருந்து அவனுக்கு பொருளாதாரத்தினுடைய லாபங்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மனிதர்களும் தான் மட்டும் இபாதத்துகளும் வணக்க வழிபாடுகளும் செய்யாம தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் அந்த நன்மையில் பங்கெடுத்து கொள்ளக்கூடியவர்களாக, அவர்கள் செய்கின்ற அந்த நன்மையில் அல்லாஹ் அதிலிருந்து நமக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு பங்காளர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரியவர்களே, நன்மையில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பகுதி இந்த உலகத்தில் நாம தேடி பார்த்தோம்னு சொன்னா அது கல்வியை தவிர வேற ஒன்றுமே கிடையாது. ஒரு மனிதன் சிறந்த முறையில நன்மைகளை அதிகமாக எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த நன்மையில ஒரு பங்கு, உதாரணத்துக்கு இப்ப நான் உங்களுக்கு ஒரு துவா ஒன்று சொல்லித்தரேன், அந்த துவாவை நீங்க மனப்பாடம் பண்றீங்க. உதாரணத்துக்கு நம்ம தாய்மார்களும் சகோதரிகளும் இதோ இந்த குழந்தைகளுடைய நாடகம் நடத்தினாங்களா இல்லையா, இவர்களுடைய அந்த பகுதியை எடுத்துக்கொண்டாலும் இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி நீங்க கேட்டு அந்த செய்தியை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது உங்களுக்கு தேவையான நன்மையும் கிடைக்கும். அது உங்களுக்கு யார் எத்து வைச்சாங்களோ அவர்களுக்கும் அதே போன்ற ஒரு நன்மை கிடைக்கும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஆனா உங்களுடைய நன்மை எதுவுமே குறையாது. நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன், அந்த செய்தியை நீங்க கேட்கிறீங்க, அந்த செய்தியை கேட்டு நீங்க அமல்படுத்துறீங்க, உங்களுக்கு தேவையான நன்மையும் கிடைக்கும். நீங்க எதன் மூலியமாக யாரின் மூலியமாக அந்த இபாதத்தை செஞ்சீங்களோ அவர்களுக்கும் அதே போன்று ஒரு கூலியை கிடைக்கும் என்பது இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்து சொல்லி காட்டுகிறது. ஒரு நபித்தோழர்கிட்ட ஒரு மனிதர் வரார், யார சொல்லலாம், என்னுடைய ஒரு ஒட்டகம் வந்து சரிந்து கீழே விழுந்துருச்சு, நான் என்னுடைய ஊருக்கு போவதற்காக வேண்டி ஒரு ஒட்டகம் எனக்கு வேணும், எனக்காக வேண்டி ஒரு ஒட்டகத்தை நீங்க வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் தன்னிடத்துல பார்க்கறாங்க இல்ல, தன்னுடைய நபி தோழர்கள்ட்ட பார்க்கறாங்க இல்ல, இந்த நபருக்கு யார் உதவி செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான் என்கின்ற அறிவிப்புல ஒரு நபி தோழர் அவர்களுக்காக வேண்டி உதவி செய்கிறார். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் முயற்சிக்கிறாரோ, அவரால் முடியல, ஆனா அவர் என்ன சொன்னா யார் கேட்பார்களோ அவரிடத்துல சொல்லி அவர் அந்த நன்மை செஞ்சாருன்னு சொன்னா செய்யக்கூடியவர்களுக்கும் செய்வதற்காக உதவி செஞ்சாங்களா இல்லையா, அவர்களுக்கும் அதே போன்று நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அப்போ நன்மையில் பங்காளர்களாக நாம் இருக்கணும். நம்மை சுற்றியுள்ளவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்க? நம்முடைய தந்தை, நம்முடைய தாய், நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய சுற்று வட்டார இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், நம்முடைய ஜமாத்தார்கள் எல்லாருமே நன்மையில் பங்காளர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்கு இன்னைக்கு முக்கியஸ்தர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்கள்னு பார்த்தா ஒட்டுமொத்த ஜமாத்தும் முக்கியஸ்தர்களாக தான் இருக்கிறாங்க. ஒரு மனிதர் இன்னைக்கு நம்மள ஒரு சகோதரர், ஒரு சகோதரிகள், ஒரு தாய், ஒரு தந்தை இன்னைக்கு நம்மள்ட்ட இறக்குறாங்கன்னு வைங்களேன், அவங்க கபூர்ல போய் இருக்கிறாங்க. அந்த கபூர்ல இருந்த உடனே மலக்குகள் கேள்வி கேட்கிறாங்க, மன் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார் அப்படிங்கிற கேள்வி கேட்கும் பொழுது என்னுடைய இறைவன் அல்லாஹ்தான் என்று அந்த வார்த்தை சொல்லுகின்ற பொழுது அந்த வார்த்தை சொல்வதற்கு யாரெல்லாம் உழைத்தார்களோ, அந்த வார்த்தை சொல்வதற்கு யாரெல்லாம் முயற்சித்தார்களோ, அந்த வார்த்தை சொல்வதற்கு எவ்வளவு பொருளாதாரத்தை இதை போன்ற அளவில் யாரெல்லாம் முயற்சி செய்தார்களோ அத்தனை நபர்களுக்கும் அந்த நன்மை போய் சேரும். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும், நன்மையில் பங்காளர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். ஒண்ணும் இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இதா மாத்தல் இன்சானு இன் கதா அமலுஹு. ஒரு மனிதன் இறந்து விட்டார் என்று சொன்னா அவனிடத்துல மூன்று விஷயங்களை தவிர மீதி எல்லாமே கட்டாயம். மூன்று விஷயங்கள் என்ன செய்யும், அவரிடத்துல போகும். என்ன? இல்லாமன் சதகத்துல் ஜாரியா அவ் இல்முன் யன்தஃபிஉ பிஹி. ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய பயனுள்ள கல்வியை யார் பிற மக்களுக்கு எடுத்து சொல்கிறார்களோ, யார் அவர்கள் அதை பின்பற்றுகிறார்களோ, அவர்கள் பின்பற்றும் காலமெல்லாம் மரணித்தவர்களுக்கு நன்மை வந்து சேரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். இறந்ததற்கு பின்னாடி என்னால இபாதத்தை செய்ய முடியுமான்னு கேட்டா முடியாது. என்னால சுப்ஹானல்லாஹ் சொல்ல முடியுமான்னு கேட்டா சொல்ல முடியாது. அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல முடியுமான்னு கேட்டா சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு வக்து தொழ முடியுமான்னு கேட்டா என்னால தொழ முடியாது. ஆனா அந்தந்த நன்மைகள் எப்படியெல்லாம் எடுக்க முடியுமோ அந்த நன்மைகள் எடுப்பதற்கு இந்த கல்வியை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களிலிருந்து யாராவது ஒரு நபர் நீங்க சொன்ன போன்று சிறுக்கு வைக்கக்கூடாது, தாயத்தை கலட்டணும், இந்த மாதிரியான போகக்கூடாது, தர்காவுக்கு போகக்கூடாது, பிதஅத்து பண்ணக்கூடாது என்று நமக்கு மத்தியிலே நன்மைகளை அதிகமாக ஏவக்கூடியவர்களாக, நன்மையை நாம சொல்லக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நபர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், நன்மையை அவர்களுக்கு உண்டான பங்கை கொடுத்து கொண்டே இருக்கிறான். அவன் மரணித்தாலும் சரி, மரணித்ததற்கு பிறகு நம்முடைய கபூரில் அடக்கப்பட்டாலும் சரி, நாம மறுமையில் எழுப்பப்படுகின்ற வரையிலும் நமக்காக வேண்டிய நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரியவர்களே, அதற்காக வேண்டி இந்த கல்வியை நாம தேர்ந்தெடுக்கணும். அர்கானுல் வகுப்பு அப்படிங்கிறது ஒரு சிறந்த ஒரு தலைப்பு, ஒரு சிறந்த ஒரு பகுதி, ஒரு சிறந்த ஒரு கல்வி. இந்த கல்வியை நிச்சயமாக ஒவ்வொரு நபர்களும் கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? ஒவ்வொரு மனிதர்களும் நன்மை செய்யக்கூடியவர்களுடைய பங்காளர்களாக அல்லாஹ் ஆக்குகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைக்கு சொல்லி காட்டுறாங்க, யா அபதி இன்னி கத் ஜாஅனி மினல் இல்ம் மா லம் யஅதீக ஃபத்தபிஅனி அஹ்திக சிராத்தன் சவியா. உங்கள்ட்ட ஏற்கனவே ஒரு கல்வி இருக்கு, உங்கள்ட்ட ஏற்கனவே பொதுவாகவே அவர்களிடத்திலிருந்து ஒரு சிறந்த கல்வி உண்டு. ஆனால் நீங்கள் அறியாத வண்ணம் வேறு ஒரு கல்வி நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறான். வேறு ஒரு கல்வியை நான் என்ன செய்ய உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அந்த கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அதை நீங்கள் பின்பற்றுங்கள். நிச்சயமாக இந்த உலகத்தில் நீங்கள் வெற்றியாளர்களாக மாறுவீர்கள் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைக்கு அறிவுறுத்ததாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய கல்வியை இந்த உலகத்தில் எடுக்கும் காலமல்ல, அல்லாஹ்வினுடைய கல்வியை இந்த உலகத்திலே பிற நபர்களுக்கு எடுத்தும் சொல்லும் காலமல்ல, அல்லாஹ்வினுடைய கல்வியை பிற மக்களிடத்தில் அவர்கள் செய்து கொடுக்கக்கூடிய காலமெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ் நம்மை நன்மையில் பங்காளர்களாக அல்லாஹ் மாற்றிக்கொண்டே இருப்பான். நாம சாப்பிடும் பொழுது அல்லது தண்ணி குடிக்கும் போது அல்லது தும்பும் பொழுது சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் என்னங்க? இலகுவான வார்த்தைகள். பிஸ்மில்லா சொல்லுவோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். தும்பும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம், இர்ஹமுக்கல்லாஹ் சொல்லுவோம், யஹ்திக்குமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலக்கும் என்று சொல்லுவோம். இந்த வார்த்தைகள் நாம சொல்வது மட்டுமல்லாம நம்முடைய சகோதரர்களுக்கு அது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். நான் தும்புறேன், நீ என்ன பதில் சொல்லவே மாட்டேங்கிற, நான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டேன், நீ என்ன இர்ஹமுக்கல்லாஹ் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, அவர்கள் மற்ற நபர்களுக்கு சொல்லும் பொழுது, அவர்கள் ஏனைய நபர்களுக்கு சொல்லும் பொழுது, இப்படி ஒவ்வொரு நபர்களாக அந்த நன்மை மாறிக்கொண்டே சென்றால் நிச்சயமாக யார் ஆரம்பித்து வைத்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகளை அதிகமாக வழங்கி கொண்டே இருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, அதனால இதெல்லாம் ஒரு கல்வியா? ஒரு மணி நேரத்தில் அப்படி என்னத்தை படிக்க முடியும்? குர்ஆனை எத்தனை தடவை தான் நம்ம படிக்கிற? இந்த கல்வி நம்ம படிக்கணுமா? அகீதாவை படிக்கணுமா? குர்ஆனை படிக்கணுமா? ஹதீஸை படிக்கணுமா? பள்ளிவாசல்ல போய் ஒரு மணி நேரம் நம்ம காத்திருக்க வேண்டுமா என்று எதையுமே நாம கஷ்டமா பார்க்க கூடாது. அல்லாஹ்வுடைய கல்வி நிச்சயமாக இந்த உலகத்தில் எவ்வளவு செல்வங்கள் உலகில் கொடுக்கப்பட்டாலும், இந்த உலகத்தில் எவ்வளவு அதாவது எல்லா விதமான வைர வைடூரியங்கள் கொடுக்கப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய கல்விக்கு நிகரே கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ஹாரூன் வச்சிருக்கக்கூடிய அந்த பயங்கரமான செல்வத்தை பார்த்து அந்த சமூக மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு எங்களுக்கு இதை போன்ற செல்வங்கள் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டாமா அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வகாலல்லதீன ஊத்துல் இல்ம், ஈமான் கொடுக்கப்பட்டவர்களே, இறையச்சம் உடையவர்களே, அல்லாஹ்வை தெரிந்தவர்களே, மார்க்கத்தை புரிந்தவர்களே, மறுமையை அறிந்தவர்களே, உங்களுக்கு என்ன கேடு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், ஒய்லக்கும், உங்களுக்கு என்ன ஆச்சு? சவாபுல்லாஹி ஹைருல் லிமன் ஆமன வ அமில ஸாலிஹாத்தி வலா யுலக்காஹ இல்ல ஸாபிர். அல்லாஹ்வினிடத்தில் இருப்பது ஆகச் சிறந்தது என்பது உங்களுக்கு தெரியாதா? இந்த தங்கத்தையும் வெள்ளியும் வைரத்தையும் வைடூரியத்தையும் பார்த்து நீங்க என்ன ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க? அதை விட சாலிகான அமல்கள் நீங்கள் செய்வதால், சாலிகான அமல்களை நீங்கள் ஏவுவதால், சாலிகான அமல்கள் பிற நபர்களுக்கு கொண்டு செல்வதால் அதை விட சிறந்த நன்மையை உங்களுக்கு நான் தரமாட்டேனா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆக அன்பிற்குரியவர்களை, சின்ன ஊரு, சின்ன இடம், சின்ன மக்கள், குறைந்தவர்கள் என்று எதையுமே பார்க்க வேண்டாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் மக்கா நகருக்கு சென்று அங்கிருந்து மதீனா நகருக்கு சென்று ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தார் என்று சொன்னால், இந்த நன்மையை ஏவி நன்மையில் பங்காளர்களாக தன்னை உருவாக்கி கொண்டதனுடைய விளைவு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்கா வெற்றியை கொடுத்தான். போன வருஷம் ஏற்கனவே ஒரு உஸ்தாத் சொன்னாப்ல, போன வருஷம் நம்ம பள்ளிவாசல் வச்சு நிகழ்ச்சி நடத்தணும். இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் அதை விட சிறப்பாக நடந்தது. வருடம் வருடம் இதனுடைய சிறப்பு கூடிக்கொண்டே இருக்கும். ஏன்? கல்வியை எடுப்பதினால், கல்வியை பார்ப்பதினால், கல்வியை படிப்பதினால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மாபெரும் உயர்வு. அதனால அன்பிற்குரியவர்களே, நமக்கு தெரிந்த அந்த கல்வியை பிற மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக, நன்மையை நிச்சயமாக பங்காளர்களாக அவர்கள் செய்கின்ற அதே கூலியை நாமும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மக்களாக நாம் என்ன இருக்க வேண்டும். அதற்கு கல்வி நல்ல முறையில் படிக்கணும், நல்ல முறையில் நாம் அமல்கள் செய்யணும், எந்த விதமான குறைபாடு இல்லாத வகையில இபாதத்துகள் நாம் செய்யணும், எல்லா வகையிலையுமே அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் நம்முடைய இபாதத்துகள் நாம் நடைபெறணும். எந்த விதத்திலும் அதாவது இந்த கல்வியை வைத்து நன்மை சம்பாதிக்க வேண்டுமே தவிர தீமையை சம்பாதித்து விடக்கூடாது. நன்மை நாம சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய உள்ளத்துல பணிவும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய எண்ணம் வர வேண்டுமே தவிர எனக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியுமா என்கிற மாதிரியான கேள்வியை கொண்டு நம்முடைய உள்ளத்துல ஒரு பெருமையினுடைய ஒரு உச்சத்திற்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் ஒருபோதும் என்ன செஞ்சிடக்கூடாது, உருவாக்கி கொள்ளக்கூடாது என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் கல்வி அல்லாஹ்விடத்துல படிக்கணும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லி காட்டும் பொழுது ரப்பி சித்னி இல்மா, இறைவா எனக்கு என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்து, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இறைவா எனக்காக என்னுடைய நெஞ்சத்தை நீ விரிவுபடுத்துவாயாக. எனக்கு எவ்வளவு மார்க்க விஷயங்கள் கேட்டாலும் என்னுடைய உள்ளம் விரிவடைந்து கொண்டே இருக்கணும். ஏன்னா சில நபர்கள் பொறுமையை பத்தி பேசினா பொறுமையை பற்றி தானே பேச போறாங்க, வேற இடத்தை பேச போறாங்க. தொழுகையை பற்றி பேசினா தொழுகையை தானே பேச போறாங்க, பெருசா வேற இடத்தை பேச போறாங்க. ஜக்காத்தை பற்றி பேசினா ஜக்காத்தை தானே பேச போறாங்க அப்படின்னு சொல்லி குறுகிய உள்ளங்களாக இருப்பார்கள். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி, இறைவா என்னுடைய உள்ளத்தை நீ விரிவுபடுத்துவாயாக. எவ்வளவு தடவைகள் மார்க்க உபதேசங்கள் பண்ணாலும் அது என்னுடைய உள்ளத்திற்கு போகணும், அது என்னுடைய உடலோடு ஒட்டி இருக்கணும், அதை கேட்டு இந்த உலகத்தை நாம் அமல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு தார்மீக சிந்தனையோடு இந்த உலகத்தில் நாம் என்ன செய்ய வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முக்கிய அறிவிப்பு, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் இரவு டிஃபன் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.